வணக்கம் friends, welcome to Tamil 360. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வித்யாவுக்கு முதலிரவில் ஏற்பட்ட மயக்கம் என்ற கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்யாண பத்திரிகைகளை என் முன் வைத்துவிட்டு, வித்யா உன்னோட சிநேகிதிகளுக்கு அனுப்பிடு என்று சொல்லிவிட்டு அம்மா போய் அரை மணி நேரத்துக்கு மேல் ஆகிவிட்டது. சற்று நேரம் அக்கற்றையை வெறித்து பார்த்துவிட்டு ஒன்றை பிரித்தேன் வேண்டா வெறுப்பாக. எங்கள் ஒரே மகள் வித்யாவை விஸ்வநாதனுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுப்பதாய் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு. அந்த எழுத்துக்கள் பத்திரிகையிலிருந்து மேலே எழும்பி என்னை பார்த்து நகைத்தபடி சுற்றி சுற்றி வருவது போன்ற பிரம்மை உண்டாயிற்று. இல்லாத ஒன்றை எப்படி தானம் செய்யப் போகிறார்களாம்? என்ன செய்கிறோம் என்று புரியாமலே கையில் பிடித்திருந்த பத்திரிகையை கசக்கினேன். அப்போது மீண்டும் அங்கே வந்த அம்மா தன் அதிர்ச்சியை வெளிக்காட்டாது, சும்மா சும்மா என்ன யோசனை, காத்திலே உலாத்திட்டு வா போ என்றாள் கனிவாக. அம்மாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தே பழகியவள் நான். கனத்த மனதுடன் தோட்டத்துக்கு வந்தேன். காலையில் அடித்த காற்றிலும் பெருமழையிலும் ஊதா நிற செம்பருத்தி கிளை ஒன்று தரையில் சாய்ந்திருந்தது. அப்போது இருந்த மனநிலையில் அதை கவனிக்க தோன்றவில்லை. சதக்கென்று அக்கிளையின் நுனியிலிருந்த மலர் என் கால் செருப்படியில் மாட்டிக்கொண்டு சிதைந்தது. கடவுளுக்கு படைக்க வேண்டிய மலர் அஜாக்கிரதையால் உருக்குலைந்து விட்டது. என்னைப் போல. நான் மலர் என்றால் விசு என் கடவுளா? அயர்வுடன் அருகிலிருந்த பெஞ்சில் உட்கார்ந்தேன். மகிழ மரம் உதிர்த்திருந்த பூக்கள் வாடிய போதும் மணம் வீசி கொண்டிருந்தன. எனக்கோ உயிர் மட்டும்தான் இருந்தது. மீண்டும் மனமூட்டத்தான் என் பெற்றோர் முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள். 2 மாதங்களுக்கு முன் விசுவுடன் இதே இடத்தில்தான் அமர்ந்திருந்தேன். இருட்ட ஆரம்பித்து விட்டதே, உள்ளே போகலாம் என்று நான் எழுந்தபோது என் கையை பிடித்திழுத்து, என்ன அவசரம், கைக்குழந்தை அழுகிறது உள்ளே என்று தடுத்தார் விசு. அந்த செய்கையிலும் பேச்சிலும் நிறைந்திருந்த குறும்பு, அடேயப்பா என்ன வெக்கம், இப்போதே ஆசை தீர உன் கூட பேசிட போறேன், குழந்தை பிறந்துட்டா எனக்கெங்க நேரம் கிடைக்கும், சும்மா இருங்களேன் செல்லமாக சினுங்கினேன். உள்ளத்தில் ஒரு சிலிர்ப்பு. அவர் எப்போது குழந்தை பற்றிய பேச்சை எடுத்து என்னை சீண்டினாலும் உடல் எல்லாம் புல்லரிக்கும். இன்ப கனவு உலகிற்கு போய்விடுவேன். விசுவின் விரல்கள் என் விரல்களுடன் பின்னின. எங்கள் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்திருந்தது.
3 வருடங்களில் எங்களுடைய நட்பு நன்கு கனிந்திருந்தது. நான் 13 வயதாக இருந்தபோது அம்மா சொன்னது அகாலமாக என் காதில் ஒலித்தது. ஆம்பளை எல்லாரும் நல்லவன் இல்லை. முதல்ல மணிக்கட்டை பிடிப்பான், இன்னொரு கை மெதுவாக மேலே மேலே தடவும், நீதான் புரிஞ்சுக்கிட்டு விலகணும். பெரிய கரத்தில் சிறைப்பட்டிருந்த என் கையை வேகமாக விடுவித்து கொண்டேன். நீண்ட நேரம் எதுவுமே பேசவில்லை என் விசு. அவருடைய அன்புள்ளத்தை புண்படுத்தி விட்டோமோ என்று தவிப்புடன் நோக்கினேன். என்ன அப்படி பார்க்குற? இன்னும் சில வருஷங்களில் நம்ம 2 பேரோட கையையும் பிடிச்சுக்கிட்டு ஒரு குழந்தை நடக்க போகிறத கற்பனை செஞ்சு பார்த்தேன். எப்போதும் குழந்தை குழந்தை என போலி கோபத்துடன் உரிமையாக கடித்து கொண்டேன். பின்ன என்னவா, பட்டிக்காட்டு பொண்ணு மாதிரி நீ தான் பயப்படுறியே. குற்றம் சாட்டுவது போல பேசினாலும் என் கண்டிப்பான போக்கில் அவருக்கிருந்த நம்பிக்கையும் பெருமையும் எனக்கு தெரியாமலில்லை. ஆனால் நான் பத்திரப்படுத்தி வைத்திருந்த புனிதத்தை எவனோ காமுகன் முன்பின் தெரியாதவனுடன் போகக்கூடாது என்பது எனக்கு தெரியாததில்லை. ஆனால் வேலையிலிருந்து திரும்பும் அன்று மழை இருள் எல்லாம் எனக்கு எதிராக சதி செய்தன. சோதனை போல் வாடகை கார் எதுவும் கிடைக்கவில்லை. இப்படி நனைஞ்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, வாங்களேன், நான் கொண்டு விடுறேன். முதலில் மறுத்தேன். கண்ணியமாக தோன்றிய அவனுடைய வற்புறுத்தலால் மனம் மாற ஏதோ ஒரு அசட்டு தைரியத்துடன் அவன் பக்கத்தில் ஏறி அமர்ந்தேன். எத்தனை நேரம்தான் தனியாக மழையில் நிற்பது? மழையைக் கண்டு பயந்து என் வாழ்வையே பாழடித்து கொள்ளப் போகிறேன் என்று அப்போது உணரவில்லை. நள்ளிரவில் பதைபதைப்புடன் வாசலிலேயே நின்றிருந்தனர் என் பெற்றோர். நான் பேச வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. சற்று பொறுத்து அம்மாதான் மெதுவாக கேட்டாள், உனக்கு அவனை அடையாளம் காட்ட முடியுமா? போலீஸுக்கு போய்? உடனே வேண்டாம் என்றார் அப்பா தீர்மானமாக. அப்பாவுக்கு உலகம் தெரிந்திருந்தது. எது நடந்தாலும் பெண்களின் மேல்தான் பழி சுமத்தும் நம் சமூகம். எவனோ ராவணன் சிறை பிடிக்க சீதாவை தீக்குளிக்க வைத்தாரே ஸ்ரீராமன். நான் சில தினங்கள் பொறுத்து, அப்பா கல்யாணம் இப்போ நடக்கணுமா? தயங்கியபடி வந்தது என் குரல். பின்னே என்று இரைந்த அப்பா உடனே தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். எல்லா ஏற்பாடும் செய்தாச்சம்மா, இப்போ நிறுத்தினா கேட்கிறவங்களுக்கு என்ன சொல்றது? மணப்பந்தலில் உரிமையுடன் என் கணவர் என் கரத்தை பற்றிய போது அவரது கண்கள் விஷமமாக என் முகத்தை நாடின.
முன்பு நான் அனுமதிக்க மறுத்ததை நினைவுபடுத்துவது போல். அந்த குறும்பை ரசிக்க முடியாது நான் ஜடம்போல் அமர்ந்திருந்தேன். மாலை சூடினேன் புன்னகையை கலைத்துவிட்டு. முதலிரவு. ஆவலெல்லாம் ஒரு சேர நிலை கொள்ளாது அமர்ந்திருந்தார் அவர். நானோ பலிக்கு தயாராகும் ஆடு என்னை போல்தான் மிரளுமோ? வெளியே மழை வலுத்து இடியோசை காதை செவிடாக்கியது. என் கையை பற்றியவர் கணவராக தோன்றவில்லை. காரில் அழைத்து போன அந்த கசடன்தான் என் எதிரில் தெரிந்தான். என்னை விட்டுடுங்க என்று அலறியபடி மயங்கி விழுந்தேன் மலைத்து போன அவரது கைகளிலே. நான் கண் விழித்த போது அம்மா மட்டும்தான் அருகில். நான் விசித்து விசித்து அழ ஆரம்பித்தேன். இடையிடையே கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேனே என்று பிதற்றினேன். நிறுத்த முடியாத அழுகை. நிலைத்த கண்களுடன் ஓரிரு நாட்கள் படுக்கையில் அசைவற்ற நிலை. இப்படி கிடந்த என்னை மனநல மருத்துவரிடம், அவர் ஒரு பெண், அழைத்து போனார்களாம். வித்யா, உலகம் தெரியாத வயசிலே ஏதாவது பார்க்கக்கூடாத பார்த்து பயந்துட்டியா? டாக்டர் மெல்ல கேட்டார். ஐயோ டாக்டர், அறியாத வயசிலே இல்லை. அதன் பின் வார்த்தைகள் போட்டி போட்டு கொண்டு வந்தன. நான் கூறியது டாக்டரை அதிர்ச்சிக்குள்ளாக்கவில்லை. முதலிலே யூகித்திருப்பார். உங்கள் அப்பா அம்மாவுக்கு இது தெரியுமா? தெரிஞ்சும் விசுவை அவங்க இப்படி ஏமாத்திருக்கலாமா? தப்பில்லை. எந்த ஆண் நெருங்கினாலும் அதிர்கிறதே என் உடல். மனம் முழுவதிலும் குழந்தை கனவுகளை தேக்கியிருந்த அன்பான என் விசுவுக்கு ஏமாற்றத்தை தரலாமா? என் உணர்வுகளை விட விசுவின் ஆசை நிராசையானதுதான் அப்போது பெரிதாக நினைத்தேன். எங்களுக்கிடையே ஒரு பாலமாக இருவர் கையும் பற்றியபடி ஒரு சிறு குழந்தை. நிதானம் கலைந்துவிட பெரிதாக அழ ஆரம்பித்தேன். மிகவும் பிரயாசையுடன் என்னை படுக்க வைத்தார்கள். ஊசி வழி ஏற்றிய மருந்தாலோ அல்லது உண்மை வெளியானதில் மனம் லேசானதாலோ அயர்ந்து உறங்கிவிட்டேன். மறுநாள், வித்யா! யார் குரல் இது? கனத்த இமைகளை திறந்தேன். தவிப்பும் காதலும் போட்டியிட்ட கண்களுடன் விசு. எந்த முகத்துடன் அவரை பார்ப்பேன்? எங்க வந்தீங்க? என்னை நிம்மதியாக இருக்க விடுங்களேன் என்று அழுதேன். அசடு. ஆயுசு பூராவும் அழுதாலும் நடந்தது நடந்ததுதான். மாற்ற முடியாததை பின்னால் ஒத்துக்கிட்டதான் நிம்மதி. அதுதான் புத்திசாலிக்கு அழகு. நீ சமர்த்தில்ல, அவருக்கு உண்மை தெரிந்திருக்கிறது. எனக்கு ஒரு வருத்தம் தான் வித்யா. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் என்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன். விசு, நானும் உங்களை ஏமாத்திட்டேன். விடு. என் கண்ணீரை அவர் கை ஒத்தி எடுத்தது. நீ மனசரிஞ்சு எந்த தப்பும் செய்யலடா. ஒரு விபத்துக்காக நம்ம சந்தோஷத்தை ஏன் பலி கொடுக்கணும்? என்னையே தன் குழந்தையாக பாவித்து பேசினார். என் அழுகை ஏன் இன்னும் நிற்க மாட்டேன் என்கிறது. என் விம்மலோ கண்ணீரில் கரைந்து கொண்டிருந்த துயரமோ என் கணவரை கலங்கடிக்கவில்லை. நம்பிக்கையுடன் என்னை அணைத்தார். நான் திமிரவில்லை.